Hi friends, welcome to Tamil home channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பொள்ளாச்சி மாக்கினாம்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நாலு சென்ட் வடக்கு பார்த்த லேண்டில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் வடக்கு பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. எட்டு அடிக்கு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சிம்பிளான எலிவேஷனாக இருந்தாலும் நல்லா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. பிளான் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் சூஸ் பண்ணியிருக்காங்க. பில்லருக்கு டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. டெக்ஸ்சர் ஃபினிஷிங் யூஸ் பண்ணி பில்லருக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. மெயின் டோர் அண்ட் நிலவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் ஃபுல்லாமே அஞ்சடி கேப் கொடுத்துருக்காங்க. டோரில் டிசைன் ஒர்க் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ளே ஃபால் சீலிங் ஒர்க் ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் ரொம்பவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான யூபிவிசி விண்டோ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க வீடு ஃபுல்லாகவே. கிச்சன் ப்ளஸ் டைனிங் சேர்த்து பதினொன்றுக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் கபோர்ட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டைனிங்காகவே கொடுத்துருக்காங்க.
கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாலேயே ஸ்டோர் ரூம் செட்டப் ஒன்று கொடுத்துருக்காங்க. கிச்சனில் கபோர்டு ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிச்சன் வாலில் ஏழு அடிக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. டேபிள் டாப் நல்லா பெரிய டேபிள் டாப்பாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்குக்கு அலுமினியம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. ஸ்டோர் ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோரில் டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஸ்டோர் ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது first bedroom. First bedroom size பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோர் டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் செலெக்ஷனும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்கும் ஒரே மாதிரி டிசைன் டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீடு ஃபுல்லாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க.
ஐநூறு அடிக்கு போர் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஒயர் குந்தன் யூஸ் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஐட்டம் ஃபுல்லாக ஜிஎம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பொள்ளாச்சி மக்கினம்பட்டி ஏரியாவில் two bhk வீடு வேணும்னு தேடி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும். வந்து பாருங்கள். அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு நார்மலாக கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் கிரில்லுக்கு ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.